நம்ம சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸோட பார்க்கலாம். முதல் கேள்வி, சோழ சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யார்? சோழ சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யார்? ஆப்ஷன் ஏ ராஜேந்திர சோழர், ஆப்ஷன் பி ஆதித்ய சோழர், ஆப்ஷன் சி ராஜராஜ சோழர், ஆப்ஷன் டி மகேந்திர சோழர். சோழ சாம்ராஜ்யத்தை நிறுவியவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆதித்ய சோழர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எந்த மதம் சீனா, ஜப்பான் மற்றும் கொரிய நாடுகளில் பரவியது? ஆப்ஷன் ஏ சீக்கிய மதம், ஆப்ஷன் பி புத்த மதம், ஆப்ஷன் சி இந்து மதம், ஆப்ஷன் டி சைன மதம். எந்த மதம் சீனா, ஜப்பான் மற்றும் கொரிய நாடுகளில் பரவியது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி புத்த மதம். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? ஆப்ஷன் ஏ சாளுவ வம்சம், ஆப்ஷன் பி சங்கமம், ஆப்ஷன் சி ஆரவிடு, ஆப்ஷன் டி துளுவ வம்சம். கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர்? கேள்விக்கான சரியான பதில் துளுவ வம்சம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நெடுந்தொகை என்று குறிக்கப்பெறும் நூல் எது? Option A Mahabharatam, option B Akananuru, option C Silappatikaram, option D Ram Kambaramayanam. Nedunthogai என்று குறிக்கப்பெறும் நூல் எது? கேள்விக்கான சரியான பதில் அகநானூறு.